நவ மேஷ ராசிக்காரர்களே, நீங்கள் யார் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் நான்கு கிரகங்கள் மறைந்திருக்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் வீடு கட்டுவீங்க அல்லது புது வீடு நீங்கள் வாங்குவீங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக உண்டுங்க. அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லதாக இருக்கும், பாதிப்பு தரக்கூடியதாக இருக்காதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் இருக்கும், பிரிஞ்சிருக்கிறவங்களும் ஒன்று சேருவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. காசு பணமெல்லாம் இந்த வருஷத்தில் நல்லா வருங்க. ஆனால் அதே நேரத்தில் அதை கொஞ்சம் சேமிக்கவும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். முன்ன மாதிரி அப்படியே எடுத்த எடுப்பில் வாரி இறைக்காமல் கொஞ்சம் சிக்கனமாக எண்ணி பார்த்து செலவு பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. மே மாதம் அதாவது பதினெட்டாம் தேதி முதல் ராகு கேது பெயர்ச்சியும் வருதுங்க. ராகு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டை விட்டு விலகி பதினோராவது வீட்டுக்கு வர்றதுனால அது முதல் உங்களுக்கு திடீர் பண வரவு, செல்வாக்கு, பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி மே பதினெட்டாம் தேதி முதல் ஐந்தாவது வீட்டுக்குள்ளார கேது வந்து உட்கார்றாரு. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சொந்த பந்தங்களால் செலவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. எப்படி பார்த்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே இருக்குங்க. மேலும் மேலும் இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானை நீங்கள் சஷ்டி திதியில் வணங்கு வர்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி துவரம்பருப்பு தானமாக கொடுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு அருமையாக இருக்குங்க. ரிஷபராசிக்காரர்களே, எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. ரொம்ப வருஷமாக முடிக்க முடியாத வேலைகள் எதுவாக இருந்தாலும் அற்புதமாக முடியுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு, திடீர் பண வரவு உண்டுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் புதுசு வாங்குவீங்க. புது வீடு கட்டி கிராண்டாக கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்கு அற்புதமாக திருமணம் நடத்துவீங்க. ஊரே மெச்சுறபடி திருமணம் நடத்துவீங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அற்புதமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு பிறந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் அதில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவங்களும் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகமாகி குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி திடீர் லாபத்தெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு திடீர் லாபம் உண்டு. சொந்த இடத்துக்கே கடையை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். ரொம்ப நாளாக கிடைக்க வேண்டிய வர வேண்டிய அந்த பாக்கி நிலுவைத்தொகை, சம்பள பாக்கி தொகை, ப்ரொமோஷன் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சம்மந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு அருமையாக அமையுங்க. மே பதினாலாம் தேதி முதல் குடும்பத்தில் மேலே மேலே உங்களுக்கு பணவரவும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க.
அதே மாதிரி மே பதினெட்டாம் தேதி முதல் அம்மாவோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டணும். மற்றபடி பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு புது வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மேலும் மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை நீங்கள் வந்து வணங்குறது நல்லது. குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் இல்லைன்னா திங்கட்கிழமை போய் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. முடிந்தால் குங்குமார்ச்சனையும் செய்துட்டு வாங்க. அதுக்கடுத்து மாதுளம்பழம் தானமாக கொடுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்குங்க.